துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே. என்றும் தங்கும் துணையாளரே, எல்லாம் கற்றுத்தரும் என் தேவனே, என்றும் தங்கும் துணையாளரே, எல்லாம் கற்றுத்தரும் என் தேவனே. அக்கினியாய் என்னே இறங்கி வந்து, அக்கினியாய் என்னே இறங்கி வந்து, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமேன். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான இறை உறவுகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் இறைவார்த்தை பகிர்வின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அன்னையாம் திருச்சபை இறை இரக்க பெருவிழாவை கொண்டாடுகின்றது. ஆண்டவர் இயேசு நம் மீது இரக்கம் நிறைந்தவராக இருக்கின்றார். நாங்கள் எவ்வளவுதான் பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவர் எம்மை எப்போதும் அரவணைக்கின்றார். அந்த இறை இரக்கத்தில் நாங்கள் நினைந்து ஆண்டவருடைய இரக்கத்தை என்றும் பெற்று வாழ்கின்ற மனிதர்களாக வாழ முயற்சி எடுப்போம். அன்பான இறையுறவுகளே, அன்னையாம் திருச்சபை என்று நம்மை அழைப்பதோடு நாமும் மற்றவர்களோடு இரக்கம் காட்டுவதன் மூலம் ஆண்டவருடைய இரக்கத்தை பகிர்கின்ற மக்களாக மாறுவோம்.
அன்பான தந்தையே இறைவா, மீண்டும் ஒரு புதிய நாளை தந்து ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் இறை வழிபாட்டின் வழியாக எங்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பாஸ்கா காலத்தில் பயணிக்கும் நாம் இயேசு எமக்கு பெற்றுத்தந்த மீட்பையும் அவரது உயிர்ப்பின் மாட்சியையும் உணர்ந்தவர்களாக, உயிர்ப்பின் மக்களாக எமது வாழ்க்கையை புதிய வழியில் கொண்டு செல்ல வரம் தாரும்.
ஆன்மீக வழியில் எம்மை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அவர்களின் நற்செய்தி பணி உலகெங்கும் சிறந்து விளங்க அவர்களுக்கு மட்டில்லாத இறை ஞானத்தையும் வல்லமையையும் தந்து இறை திருவுளத்தை நிறைவேற்ற அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பான ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டோர் அனைவரும் மீட்பை பெற்றுக் கொண்டனர். திருத்தூதர்களின் பணி வாழ்வில் உமது வல்லமை அவர்களோடு இருந்தது. இன்று எம் வாழ்விலும் நாம் எதிர்நோக்கும் சவால்கள், போராட்டங்களின் போதும் உமது வார்த்தை எம்மை திடப்படுத்தி வழிநடத்தி செல்வதாக. உம்மில் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக எமது கடமைகளில் மனம் தளராது நடந்து உமக்கு சாட்சிகளாக வாழ வரம் தாரும்.
நல்லாயனாகிய இறைவா, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதும் உமது குரலுக்கு செவி கொடுக்கும் மக்களாக வாழ வரம் தாரும். பொழுதுபோக்குகளையும் உலக செல்வங்களையும் விரும்பி உலக போக்கில் வாழ்ந்து விடாமல் உண்மையும் வாழ்வும் வழியுமான உம்மையை நம்பி உமது பாதையில் எமது வாழ்வை கொண்டு செல்லவும் உமது பணிகளும் முக்கியத்துவம் கொடுத்து நிறைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளவும் வரம் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
பிள்ளைகளாகிய எங்கள் மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவரும் உமது திருக்குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக எங்களுக்கு பெற்றுத் தந்தருளும். ஆமென்.
திருப்பாடல் 118ஆம் அதிகாரம் திருவசனம் 2 தொடக்கம் 27 வரை. இதில் எமக்கு கூறும் விடயம் யாது என்னவென்றால், ஆண்டவரின் பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று கூறி நிற்கின்றது. ஆண்டவரின் பேரன்பில் நிலைத்து நின்றவராக திருப்பாடலில் பங்கேற்போம்.
உங்கள் பதிலாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரவேல் மக்கள் சான்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சான்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சான்றுவார்களாக.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம் மீது ஒளிந்துள்ளார்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 20, இறை வசனங்கள் 19 முதல் 31 வரை. இயேசு சீடர்களுக்கு தோன்றுதல். அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லியபின் அவர்தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். மீண்டும் இயேசு அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாக, தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்னபின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்பட மாட்டா என்றார். பன்னிருவரில் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகள் ஏற்றப்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவே நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசு இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவும் இந்நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன. வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் இப்பொழுது வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே அன்று இந்த நற்செய்தியில் கூறப்பட்ட நிகழ்வு நடக்கும்போது நிகழ்ந்தது என்ன என்று பார்க்கும் இடத்து, சீடர்கள் இயேசுவை இவ்வுலகத்தின் ஒரு அரசராக, இவ்வுலக அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அரசராக எதிர்பார்த்தார், அவரை பின் சென்றார்கள். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு முற்றும் மாறாக இயேசுநாதர் கொலை செய்யப்பட்டு விட்டார். இதனால் தங்களையும் பிடித்து கொன்று விடுவார்கள் என்ற பயத்தினால் அந்த சீடர்கள் சிதறுண்டு ஓடுகின்றார்கள். ஓடி அந்த ஆட்சியாளர்களுக்கு பயந்து ஒளித்திருக்கிறார்கள். அந்த கதவுகள் பூட்டப்பட்டிருந்த அந்த இடத்திலே இயேசுநாதர் உள்ளே வந்து அவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று 3 தரம் இந்த நற்செய்தியிலே அந்த சீடர்களுக்கு தேவையான பயத்தை போக்கி அவர்களுக்கு ஒரு அமைதியை, அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை அளிக்கின்றார். அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பதற்காக தூய ஆவியாரை ஊதி அவர்களிடம் தூய ஆவியாரின் வல்லமையினால் அவர்கள் துணிவோடு இந்த உலகத்திலே இயேசுவின் பணியை செய்வதற்காக அந்த சீடர்களை இயேசு நிற்கதியாக விட்டுவிட்டு செல்லவில்லை. உயிர்த்து அவர்களுக்கு காட்சி கொடுத்ததனூடாக இயேசு அவர்களோடு இருக்கிறார், இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை அந்த சீடர்கள் கண்டு உணரக்கூடியதாக இந்த நற்செய்தியில் கூறப்பட்டிருக்கின்றது. முதல் முறை இயேசு சீடர்களுக்கு காட்சி அளித்த பொழுது தோமா அங்கே இருக்கவில்லை. 8 நாட்களுக்கு பின் மீண்டும் இயேசு சீடர்களுக்கு காட்சி அளித்த பொழுது தோமா அங்கே இருக்கின்றார். தோமா முதல் கூறியிருந்தார், இயேசுவின் ஆணிகள் கைகளில் கால்களில் ஆணிகளால் ஏற்பட்ட காயங்களில் என் விரலை இட்டு பார்த்தால்தான் நான் நம்புவேன் என்று. இயேசு வந்து அவருடைய சந்தேகத்தை போக்குவதற்காக தன்னுடைய ஆணிகளால் ஏற்பட்ட காயங்களில் அவருடைய கைகளை விட்டு சந்தேகம் கொள்ளாது உறுதியாக நம்பும்படி தோமாவுக்கு அழைப்பு விடுக்கின்றார். அந்த தோமாவுக்கு மட்டுமல்ல, எங்கள் எல்லோருக்கும் தான் இந்த அழைப்பை இயேசு விட்டிருக்கின்றார். கண்டு விசுவசிப்பவரை விட காணாமல் விசுவசிப்பவரே பேறு பெற்றவர் என்று தோமாவை அழைத்து ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று சொல்லுகின்றார். மீண்டும் இந்த நற்செய்தியாளர் இயேசு இன்னும் பல அரும் அடையாளங்களை செய்ததாகவும், ஆனால் அவையெல்லாம் இந்த நூலில் எழுதப்படவில்லை. இயேசு இறை மகன் என எல்லோரும் நம்பும் பொருட்டான செய்திகள் இந்த நற்செய்தியில் எழுதப்பட்டிருப்பதாக இந்த பகுதி நிறைவு அடைகின்றது.
இந்த நற்செய்தி வாசகத்திலிருந்து எனக்கு கிடைக்கின்ற வார்த்தைகள், தேவன் நம்மை விட்டு என்றும் பிரிவதில்லை. நாம் எங்கே கூடியிருக்கின்றோமோ அங்கே அவர் எம் நடுவில் வந்து நின்று எம்மோடு உரையாடுவார் என இந்த நற்செய்தியில் இருக்கின்ற வாசகங்கள் எனக்கு உணர்த்தி நிற்கின்றன.
உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என எழுதப்பட்டுள்ள வார்த்தைகள் இன்று இளையோராயுள்ள நாம் அமைதியின் வழியில் நடந்து இறைவனின் பாதையில் வளர இறைவன் எங்களுக்கு ஆசி கூறிய இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வாழ வேண்டும் என உணர்த்தியுள்ளது.
இந்த இறைவார்த்தை பகுதியினூடாக எனக்கு கிடைக்கும் செய்தி, இயேசு உயிர்த்து விட்டார். உயிர்த்தவர் எங்களுக்கு அமைதியை அருளுகின்றார். நாங்கள் இந்த உலகத்தில் வாழுவதற்கு எங்களுக்கு திடத்தை தர, உறுதியை தர தூய ஆவியானவரை எங்களுக்கு துணையாக தந்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நடந்து செல்ல வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று இந்த இறை வார்த்தையினூடாக எனக்கு கிடைக்கும் செய்தியாக உள்ளது.
இந்த நற்செய்தியின் ஊடாக தேவன் நமக்கு சொல்ல வருவது என்ன? அவர் இறந்தார், உயிர்த்தார். உயிர்த்ததும் தம் சீடர்களுக்கு முன்னால் தோன்றினார். தோன்றியதும் அவர் கூறிய முதல் வார்த்தை என்ன? உங்களுக்கு அமைதி உண்டாகுக. இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்றால் அங்கே யாருமே அமைதி இல்லாமல் இருந்திருக்கார்கள். அந்த அமைதிக்கு காரணம் என்ன? அமைதியின்மைக்கு காரணம் எங்களிடம் நம்பிக்கை இல்லை. உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டிருந்தால் அமைதியின்மை என்று ஒன்று இருந்திருக்காது. ஆனால் தான் தேவன் முதல் வார்த்தையாகவே உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறுகின்றார்.
அதேபோல் தோமாவை சந்தித்த பின் தேவன் கூறுகின்றார், நீ கண்டதால் நம்பினாய், காணாமல் விசுவாசிப்பவனே பேர் பெற்றவன் என்றார். உண்மையில் இதுதான் உண்மை, யதார்த்தம். நமக்கு உண்மையிலேயே விசுவாசம் இருந்தால் நாம் அமைதி இல்லாமல் ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. ஆகவே நமது வாழ்க்கையில் எதுக்கு எடுத்தாலும் நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, எதையும் எங்கள் உள்ளத்தில் விசுவாசம் ஏற்றுக்கொள்பவர்களாக இருந்தால் நமக்கு நிச்சயமாக அமைதி உண்டாகும்.
அன்பும் இரக்கம் நிறைந்த இறைவா, இந்த நாள் முழுவதுமாக எங்களை பாதுகாத்து வழி நடத்தி வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அத்தோடு இந்த அழகிய குடும்பத்தை எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அந்த குடும்பத்தில் ஒவ்வொருவரை இறைவா பாதுகாத்து வழிநடத்தி வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிறோம் எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிறோம் எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிறோம் எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமேன்.